முதல்வரில் முதல்வர் என்று நமது பெருந்தலைவர் காமராஜரின் பெருமையை உயர்த்திச் சொல்வதுதான் இந்த தலைப்பின் நோக்கமே தவிர ஏனைய முதல்வர்களின் திறமையை குறைத்து மதிப்பிடுவது இந்த தலைப்பின் நோக்கமல்ல. முதல்வர் என்ற வார்த்தை இருப்பதால் அரசியல் ரீதியாக மட்டும் நமது பெருந்தலைவர் காமராஜர் முதல்வர் அல்ல, வாழ்வியல் ரீதியாகவும் பல பரிமாணங்களில் அவர் முதல்வர்தான். எளிமையில் அவர் முதல்வர். எதற்கும் அஞ்சாமல் இந்த தேசத்திற்காக பலமுறை சிறை சென்ற மன வலிமையில் முதல்வர். நேருவின் மகளாகவே இருந்தாலும் கூட அன்னை இந்திராவை பிரதமர் நாற்காலியில் உட்கார வைத்த கிங்மேக்கர் எனப்படும் ஆளுமையில் அவர் முதல்வர். அதிகம் படிக்காத முதல்வர் என்ற அடையாளம் காமராஜருக்கு உண்டு. ஆனால் அதையும் தாண்டி நமது தமிழகத்தின் கடந்த தலைமுறையில் அதிகம் பேரை படிக்க வைத்தவர் காமராஜர்தான் என்று சாதித்து காட்டிய அடையாளமும் அந்த பெருந்தகையாளருக்கு உண்டு. கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் இந்த தேசத்திற்குள் நுழைந்த வெள்ளையர்கள் போல் நுழைந்த கொள்ளையர்களால் நேஷன் வைட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனப்படும் ஒரு சில அடிப்படை கட்டுமான வசதிகள் செய்து தரப்பட்டன. அது அவர்களின் வியாபார நன்மைக்காக. அதில் சுயநலம் கலந்த பொதுநலம் இருந்தது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தம் செய்கிற மீனைப் போல. ஆனால் நமது பெருந்தலைவர் காமராஜர் தமது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திய ஒவ்வொரு அசைவிலும் பொதுநலம் மட்டுமே கலந்த பொதுநலம்தான் இருந்தது என்பதால் அவர் நிச்சயம் முதல்வரில் முதல்வர்தான். தான் அமர்ந்திருந்த அரியணை நாற்காலியையும் தனது ஆளுகைக்கு உட்பட்ட அரசு இயந்திரத்தையும் முறையாக பயன்படுத்திய முதல்வரில் முதல்வர் நமது காமராஜர் என்பதை நல்லவர்களாலும் நடுநிலையாளர்களாலும் நெல்லின் நுனியளவு கூட நிராகரிக்க முடியாது. ஒரு தனி மனிதனின் பொருளாதாரம்தான் அவனின் வாழ்வாதாரத்தை நிர்ணயம் செய்கிறது. காமராஜர் வாழ்ந்த காலத்தில் நம் நாட்டில் வாழ்ந்த மனிதர்களின் பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் நலிந்தே இருந்தது. அவரவர்கள் அன்றாடம் வேலை செய்து அதன் மூலம் கிடைக்கிற கூலியை வைத்து கூழோ கஞ்சியோ குடிக்கிற ஏழை நாடாகத்தான் நமது இந்தியா இருந்தது. குறிப்பாக நமது தமிழ்நாடும் இருந்தது. குழந்தைகள் கூட வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாய நிலை இருந்ததே தவிர கல்விக்கூடங்களுக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாகவே இருந்தது. கல்வியறிவு இல்லாதவர்களை மட்டுமே மக்கள் தொகையாக கொண்டிருக்கிற ஒரு தேசம் எந்த காலத்திலும் முன்னேற முடியாது என்பதை தொலைநோக்கு பார்வையோடு உணர்ந்த காமராசர் ஒரு திட்டம் தீட்டினார். வயிற்றுக்குச் சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும் என்று பாடிய நமது எட்டயபுரத்து கவிஞன் பாரதியின் கனவை நனவாக்க ஒரு திட்டம் தீட்டினார். கல்விக்கூடத்திற்கு குழந்தைகளை வரவழைக்கவும் வேண்டும், பசியை போக்கும் வகையில் வயிற்றுக்குச் சோறிடவும் வேண்டும், அறியாமையை போக்கும் வகையில் கல்வியையும் தர வேண்டும். அதன் மூலம் நம் தமிழ்நாட்டின் தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் தீட்டிய ஒரு அற்புதமான திட்டம்தான் மதிய உணவுத் திட்டம். நாம் வாழ்கிற இந்த 2013இல் கல்வியறிவு இல்லாத குழந்தைகளே இல்லை என்ற 100% வெற்றியை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால், அதற்கு அன்றே விதையை வித்திட்ட வித்தகர் நம் பெருந்தலைவர் காமராஜர் முதல்வரில் முதல்வர்தான். தனது அரசியல் பயணத்தை அகிம்சையில் தொடங்கி சத்தியத்தில் சங்கமித்த முதல்வரில் முதல்வர் காமராஜர். பனித்துளியை விட பரிசுத்தமான ஆட்சி நடத்திய முதல்வரில் முதல்வர் காமராஜர். ஏழ்மையில் பிறந்து ஏழ்மையை உணர்ந்து ஏழைகளுக்காகவே ஆட்சியை நடத்திவிட்டு ஏழையாகவே வாழ்ந்து மறைந்த முதல்வரில் முதல்வர் காமராஜர். முக்கால் கை சட்டையும் முழத்துண்டு வேட்டி 4 மட்டுமே போதும் என்று தனது சுய தேவைக்கு சுவர் எழுப்பிக் கொண்ட எளிமையில் முதல்வரில் முதல்வர் காமராஜர் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.